Hi friends, welcome to My Velai 100. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கலெக்டர் ஆஃபீஸில் ரெக்கார்டு ஒர்க் மெயின்டைன் பண்ணுறதுக்காக ரெக்கார்டு கிளர்க், அதாவது பதிவறை எழுத்தர் போஸ்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க திருவண்ணாமலை மாவட்டத்தில். ஸோ இதுக்கு எக்ஸாம் கிடையாது, ஃபீஸ் கிடையாது, நேரடி பணி நியமனம் பண்ணுறாங்க. 28/1/2021 இதற்கு விண்ணப்பிக்கிறதுக்கு கடைசி தேதி. ஸோ மொத்தம் ரெண்டு காலியிடங்கள் இருக்குது. இதுக்கு வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்தவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மற்றவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். பட் ரெண்டு காலியிடம் தான் இருக்குது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பண்ணிக்கோங்க. சம்பளம் 15,900 டு 50,400 ரூவா உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. 1/7/2020 அன்னைக்கானபடி 18 வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும். அதிகபட்சமாக பொது பிரிவினருக்கு 30, பிசிஎம்பிசி டிஎன்சிக்கு 32, எஸ்சி எஸ்டி எஸ்சிக்கு 35. மொத்த காலி பணியிடங்கள் ரெண்டு. அந்த ரெண்டு காலியிடமும் யாருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, எம்பிசி பிரிவை சேர்ந்தவங்களுக்கு ஒரு போஸ்ட்டு, எஸ்சிஏ பிரிவை சேர்ந்த பெண்கள் ஆதரவற்ற விதவைக்கு ஒரு போஸ்ட் ஒதுக்கியிருக்கு. ஸோ மற்றவங்க அப்ளை பண்ண முடியாது. பிசிஓ, எஸ்டிஓ, ஜென்ரலோ யாருமே இதுக்கு அப்ளை பண்ண முடியாது. எம்பிசி மற்றும் எஸ்சிஏ பிரிவை சேர்ந்த பெண்கள் ஆதரவற்ற விதவைகள் இவங்க அப்ளை பண்ணிக்கலாம். கல்வி தகுதி 10th pass பண்ணியிருக்கணும். இதுக்கான விண்ணப்ப படிவம் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதை பிரிண்ட் போட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. டாப்பில் உங்களோட ஃபோட்டோ ஒட்டி சைன் போட்டுக்கோங்க. ஸோ கடைசியில் உங்களோட சைன் போட்டுக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபில் பண்ணிட்டு தேவையான செராக்ஸ் எல்லாமே இணைச்சிக்கோங்க. உங்களோட கல்வி சான்று, சாதி சான்று, டிசி, ஐடி ப்ரூஃப், எம்ப்ளாய்மெண்ட் எதுவும் பதிவு பண்ணியிருந்தீங்கன்னா அது, முன்னுரிமை ஏதாவது இருந்துச்சுன்னா அது, இந்த மாதிரி தேவையான செராக்ஸ் எல்லாமே இணைச்சிட்டு எல்லா செராக்ஸிலும் உங்களோட கையெழுத்தை மறக்காமல் போட்டு ஒரு கவரில் வச்சு ஃப்ரம் அட்ரஸ் டு அட்ரஸ் எல்லாம் எழுதிட்டு சம்மந்தப்பட்ட அட்ரஸ்க்கு நேர்லேயோ இல்லைன்னா பதிவஞ்சல் மூலமாகவோ அனுப்பிக்கலாம். என்ன அட்ரஸ் அப்படின்னா, மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் வளர்ச்சி, இரண்டாம் தளம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், திருவண்ணாமலை 606 604 அப்படிங்கிற அட்ரஸ்க்கு 28/1/2021 கடைசி தேதி.